Hello friends, praise the Lord. சங்கீதம் ஆறு மூணில் பார்க்குறோம், என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, எதுவரைக்கும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி தாவீது வந்து ஒரு வேதனையோடு எழுதுகிற ஒரு சங்கீதத்தை நம்ம பார்க்குறோம். என் ஆத்துமா மிகவும் வியாகு வியாகுலப்படுது அப்படின்னா பய ரொம்ப வேதனைப்படுது, என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் என்னை ரொம்ப வேதனைப்படுத்துது, எது வரைக்கும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில கேட்கிற ஒரு கேள்வி, சில பிரச்சனைகள் நமக்கு கடந்து போகும்போது, சில போராட்டங்கள் நம்ம கடந்து போகும்போது, எது வரைக்கும் நான் இதை என்ன பண்ணணும், ஃபேஸ் பண்ணணும், நம்ம தவறே செய்யலை, ஆனாலும் என்ன பண்றாங்க, எங்களை வந்து நிந்திக்கிறாங்களே, எது வரைக்கும் கர்த்தாவே இந்த நிந்தனைகளை நாங்கள் சகிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். ஆனால் இந்த பாடுகள் வழியாக, இந்த வேதனை வழியாக நம்ம நடந்து போகிற பாதை அப்படிங்கிறது நாம் சூஸ் பண்ணுற பாதையாக எல்லா டைமும் இருக்கிறது கிடையாது. சில சமயம் கர்த்தரே நம்மளை என்ன பண்ணுவார்னா பாடுகள் வழியாக நம்மளை கூட்டி கொண்டு போவார். ஏன் கர்த்தர் பாடுபடுத்தி பாடுகள் வழியாக நம்ம கூட்டிகிட்டு போவார்? கர்த்தர் அன்புள்ள தெய்வம் தானே, அவர் ஏன் நம்மளை வந்து பாடுகள் மத்தியில், வேதனைகள் மத்தியில் ஏன் நம்மளை அவர் கடக்க பண்றாரு அப்படின்னா, முதலாவது ஒன்று என்னன்னா, இந்த பாடுகள் வந்து ரோமர் எட்டு பதினெட்டு சொல்லுது, இக்கால பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பானதே கிடையாது. நம்மள ஒரு மகிமைக்கு ஆயத்தப்படுத்துறதுக்காக கர்த்தர் முதலாவது ஒரு பாடுகள் வழியா நம்மளை கொண்டு போறாரு. நம்மளோட நம்ம லைஃப்ல வந்து நம்ம வந்து சில இன்றைக்கு இருக்க பாடுங்க, இப்போ நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த பாடுகள் நீங்க பார்க்கும்போதே நீங்க சொல்லலாம், நிறைய பேர் அந்த பாடை வந்து நான் கடந்து வந்ததுனால இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. ஸோ இக்கால பாடுகள் இனி வர மகிமைக்கு ஒப்பானதல்ல. அதனால முதல்ல என்ன அப்படின்னா, கர்த்தருடைய நம்முடைய கர்த்தருடைய மகிமை நம் வாழ்க்கையில வெளிப்படுவதற்கு இந்த பாடுகளின் பாதை அவசியமா இருக்கு. அது ரெண்டாவது என்ன அப்படின்னா, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஒண்ணுல பார்க்கிறோம், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உங்கள் பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். ஏன் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் அப்படின்னா, கர்த்த-, தாவீது வந்து தன்னுடைய உபத்திரவ காலத்துல கர்த்தருடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டாரு. நம்ம எவ்வளவுதான் நம்ம தியரட்டிக்கலாக படித்தாலும், நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து லைக் தியரியாக எல்லா காரியங்களும் செஞ்சாலும், ப்ராக்டிக்கலாக ஒரு காரியத்தை நம்ம செய்து பார்க்கும்போது அது நமக்கு இன்னும் ஆழமாக புரியும். நம்ம அதை ஆழமாக கற்றுக்கொள்ளலாம். நம்ம தியரட்டிக்கலாக வாசிக்கும் போது சில காரியங்கள் வந்து நமக்கு மனசில் ரொம்ப ஏறாது, நமக்கு வந்து மைண்டில் இருக்கும், ஆனால் மனசில் அது ஏற்படாது. ஆனால் ப்ராக்டிக்கலாக அந்த அப்ளிகேஷன் நம்ம பார்க்கும்போது அப்படியே நம்ம மனசில் அது பதிஞ்சிரும். இதுதான் இங்கேயும் நடக்குது. நம்ம உபத்திரவப்படும் போது கர்த்தருடைய பிரமாணங்களை நம்ம கற்றுக்கொள்வோமா? ஸோ நம்ம உபத்திரவப்படும் போது என்ன ஆகும்னா, கர்த்தருடைய வசனங்கள் நமக்கு இடைப்படும். இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடைவேன்னு சொல்லி நம்ம வசனம் வாசிக்கிறோம் அப்படின்னா, கர்த்தர் நம்ம சூழ்நிலையில ஒரு மேய்ப்பனாய் இருந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும்போது அவர் வந்து தன்னை நம்ம மீட்கும் போது, மேய்ப்பனாய் இருந்து நம்ம மீட்கும் போது, நம் கண்களால் அந்த கா சாட்சியை நாம் காணும் போது நம் இருதயத்தில் அப்படியே பதியும், கர்த்தருடைய மேய்ப்பன் அப்படின்னு. கர்த்தர் என்னுடைய பரிகாரியாகிய கர்த்தர் என்னை சுகமாக்குகிறவர் அப்படிங்கிறது. நம்ம வேதனையின் பாதையில் ஏதாவது சிக்னஸ்ல போகும்போது நம்ம வந்து யாருமே நமக்கு சுகமே கொடுக்க முடியாதுங்கும் போது கர்த்தர் வந்து நம்மளை சுகமாக்கும் போது நம்ம சொல்லுவோம், கர்த்தரின் பரிகாரியாகிய கர்த்தர் என்னை சுகமாக்குகிற தெய்வன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். ஸோ நம்ம லைஃப்ல இந்த உபத்திரவங்களில் கடந்து போகும்போது நம்ம ஒரு காரியங்கள் என்ன நடக்கும் அப்படின்னா, கர்த்தருடைய பிரமாணங்களை நம்ம என்ன பண்ணுவோம்னா கற்றுக்கொள்வோம். ஸோ நம்ம லைஃப்பில் இருக்கிற நம்ம இன்னைக்கு நீங்கள் வாசிக்கிற பைபிள் இன்னைக்கு மாத்திரம் நீங்கள் வாசிக்கிறது கிடையாது. இந்த வசனங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் இருதயத்தில் பதிக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் என்ன பண்ணும்னா, கர்த்தர் வந்து அதை என்ன பண்ணுவார்னா ப்ராக்டிக்கலாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுவார். இன்றைக்கி நிறைய வசனங்கள் நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கிறதே கிடையாது, நம்ம அதை அப்ளை பண்ணுறதும் கிடையாது. ஆனால் நம்ம அதை கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கர்த்தருடைய நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தருடைய வசனம் இடைப்படும். ஸோ ஏன் உபத்திரவம் அனுமதிக்கப்படுது? ஒன்று, அது இனி வரும் மகிமைக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துது. இன்னொன்று, கர்த்தருடைய வசனத்தை நாம் கற்றுக்கொள்வதற்கு. God bless you.